அனைவருக்கும் வணக்கம். நாம் காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். போகமுனிவரின் குருவாக இருந்து அவருக்கு சகலவிதமான ஞானங்களையும் காட்டிக் கொடுத்த காலாங்கிநாதர் தன்னுடைய அனுபவங்களை பாடல்கள் வடிவிலே கொடுத்திருக்கிறார். அவற்றை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகவும் எளிமையாக வாசி குறித்தான விளக்கங்களை காலாங்கிநாதர் சொல்லி வரக்கூடியதை பார்க்கிறோம். அதிலும் அதி உன்னதமான நுணுக்கமான விடயங்களை எல்லாம் மிகவும் வெளிப்படையாகவே காலாங்கிநாதர் சொல்லி வருவதை பார்க்கிறோம். இன்றைய பதிவிலேயும் அதிமுக்கியமான கருத்துக்கள் அவருடைய பாடல்கள் வாயிலாக வெளிவருகின்றன. பாரான கணபதிதான் ஏகரூபம், பத்தி கொண்ட மூலவன்னி பிரம்மபீடம், நேரான வன்னி என்றால் அஞ்சும் ஒன்றாய், நிறைந்து நின்ற மார்க்கமடா யாருக்கும் தோணா, கூரான பிரம்மமடா விந்து விந்து, கூறுவான விந்துவடா தண்ணீர் தண்ணீர், மாறாத கங்கையடா தண்ணீர் தண்ணீர், மந்திரமாய் உரு ஏற மார்க்கம் கேளே. தண்ணீருக்கும் மந்திரத்திற்கும் என்ன சம்பந்தம்? எல்லா ஆலயங்களிலுமே தீர்த்தம் என்கிற ஒன்று பக்தர்களுக்கு கொடுக்கப்படுவது வாடிக்கையாக இருக்கிறது. எல்லா வகையான வழிபாட்டு முறைகளுக்கும் முதன்மையான ஒரு பொருள் என்றால் அது தண்ணீர் என்றே ஆகிறது. தண்ணீரிலேதான் மந்திரத்தை சித்தி செய்ய முடியும். ஒரு புதிய மந்திரத்தை ஒருவர் சித்தி செய்ய வேண்டும் என்று விரும்பினால் தண்ணீரிலே கழுத்தளவு உடல் நனையும்படியாக வைத்துக்கொண்டு மந்திரங்களை தொடர்ந்து சொல்லி சித்தி செய்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கிரகண காலங்களிலே கழுத்தளவு தண்ணீரிலே நின்று குறிப்பிட்ட மந்திரத்தை சொன்னால் சித்தியாகும் என்றெல்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கிரகண காலத்திலே தரையிலே அமர்ந்திருந்து மந்திரத்தை சொல்லக்கூடாதா, ஏன் தண்ணீரிலே அமர்ந்திருந்து சொல்ல வேண்டும் என்று கேட்டால், நம்முடைய தேகம் இயங்கிக் கொண்டிருப்பது தண்ணீர் தத்துவத்தின் அடிப்படையிலேயே. அந்த தண்ணீர் தத்துவம் என்பதுதான் குருவாக, விந்துவாக, ஆற்றலாக மாறி நம்முடைய உடலிலே அமைந்திருக்கிறது. அந்த தண்ணீரை கொண்டுதான் மூலவன்னி என்று அழைக்கப்படக்கூடிய மூலத்தீ என்பதும் உருவாகிறது.
நெருப்பு வேறு, தண்ணீர் வேறு. இங்கே தண்ணீர் தான் நெருப்பு என்று சொன்னால் என்ன பொருள்? நம்முடைய வீடுகளிலே உணவு சமைப்பதற்கு நீராவியை பயன்படுத்துகிறோம். நீராவி வேகமாக வெளிப்பட்டு வரும்போது நாம் விரும்பி உண்ணக்கூடிய இட்டலி முதலாகிய உணவுகள் சமைக்கப்படுவதை பார்த்திருக்கிறோம். நீராவி மாவின் வழியாக புகுந்து மேலே கிளம்பிய போது அந்த மாவிலே இருந்த நீர்ச்சத்துக்களை எல்லாம் எடுத்தபடியாக வெளியேறுகிறது. ஆனால் நீராவியிலே வேக வைக்கப்பட்ட மாவிலே சத்துக்கள் குறையாமல் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. பொதுவாக சட்டியிலே வறுத்து உண்ணக்கூடிய உணவை காட்டிலும் நீராவியிலே வேக வைத்து உண்ணக்கூடிய உணவிலே சத்துக்கள் அதிகமாக இருக்கும் என்றே மருத்துவ உலகமும் சொல்லுகிறது. அப்படி என்றால் நீராவிக்கு வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய தத்துவம் இருப்பதோடு உயிர் தத்துவம் சிதையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்முடைய தேகத்திலே நீர், நெருப்பு என்கிற இரண்டும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. சந்திரகலை, சூரியகலை என்கிற இரண்டாக அவை சஞ்சரிக்கின்றன. இந்த இரண்டு கலைகளும் நமது உடலிலே இருக்கக்கூடிய ஐந்து பூதங்களையும் கட்டி இயக்குகின்றன. அப்படி இயங்கும் போது தத்துவம், பிரம்ம தத்துவம் என்பது உடலிலே உருவாகிறது. அந்த பிரம்ம தத்துவம் என்பது விந்து சக்தி. அந்த விந்து சக்தி என்பது நாடிகளிலே இருந்து பிறக்கக்கூடிய வீரியம்தான் என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லியிருக்கிறார்கள். நாடிகள் எல்லாம் ஒன்றாக சேரக்கூடிய இடம் சுழுமுனைத்தானம். அந்த சுழுமுனைத்தானத்திலே இருந்து ஒரு ஆற்றல் பிறக்கிறது. அது திரவ வடிவத்திலே இருக்கிறது. அந்த திரவ வடிவம் என்பதும் சற்றைக்கெல்லாம் ஆவியாகிவிடக்கூடியதான ஆற்றலுடையதாக இருக்கிறது. இந்த தத்துவம் நீராவி தத்துவத்தோடு ஒத்துப்போகிறதை பார்க்க முடிகிறது. அப்படி சுழுமுனை மத்தியத்திலே பிறக்கக்கூடிய வீரியம்தான் தண்ணீர். அந்த தண்ணீரைத்தான் விந்து என்றும் அழைக்கிறார்கள். ஜீவசக்தியாகிய வாயு என்பதும் இதுவேதான். இந்த நிலை என்பதை சுழுமுனை மத்தியத்திலே ஏற்படுத்தி அப்போது நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் மந்திரங்களாக மாறிப்போகும். புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி ஆடாமல் அசையாமல் மௌனத்தில் இருக்க வல்லவனாக இருக்கும் ஒரு யோகி என்ன சொன்னாலும் பலிக்கும் என்பது அனுபவ உண்மையாக இருக்கிறது. இதைத்தான் இத்திருப்பாடலிலே காலாங்கிநாதர் சொல்லுகிறார். மார்க்கம் என்ன சொல்லுகிறேன் மதியாம் கங்கை, மனது உரிமை ஆன மதி கங்கை தன்னை, தீர்க்கமுள்ள செடமான ரவியின் உள்ளே சேர்ந்து நின்ற மார்க்கமடா சொல்லக் கேளு, ஆர்க்கும் இது உரையாதே மைந்தா மைந்தா, அரகரா மதிகதிரில் அடங்கும் சோதி, பார்க்க என்றால் லேசாகும் பாரம் இல்லை, பத்தி கொண்டு மதிகதிரில் பாய்ச்சுவாயே.
யோகசாதனத்தின் சூத்திரம் என்பது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் இணைவதில் தான் இருக்கிறது. இதை எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் பாடல்கள் வாயிலாக நாம் உணர்ந்திருக்கிறோம். ஒரே கருத்து பல சித்தர்களால் சொல்லப்பட்டிருப்பது நமக்கு வியப்பை தரலாம். எதற்காக இப்படி பற்பல சித்தர்கள் பாடல்களை வாசித்து அதிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டியிருக்கிறது என்றால், நாம் அறிவிலே சிறந்த ஞானிகளாக நம்மை கருதி கொண்டிருக்கிறோம். ஒருவர் சொன்ன கருத்தை கூற்றை பொய் என்று மறுப்பதும் வாதிடுவதும் வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கும்போது பற்பல சித்தர் மக்களுடைய பாடல்களிலே அவர்கள் சொல்லியிருந்த வாசி சாதனம் குறித்தான சூத்திரங்கள் ஒரே விதமாக இருக்கும்போது நமது மனதிலே குழப்பம் நீங்கி போகும். நாம் சரியான பயிற்சியை தேர்ந்தெடுத்துத்தான் செய்கிறோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இதற்காகவே சித்தர் பெருமக்கள் பலருடைய பாடல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். யோக சாதனத்திலே வெற்றி பெறுவதற்கான மார்க்கம் என்ன என்பதை பற்றி சொல்லுகிறேன். தண்ணீர், அதுவே விந்து சக்தி என்று சொன்னேன். அந்த தண்ணீருக்கு மதி, கங்கை என்கிற பெயரும் உண்டு. மனதின் உரிமையான ஆற்றல் அது சந்திரகலை என்கிற தண்ணீரை குறிக்கக்கூடிய கங்கை தத்துவமே. உள்ளே இருந்து ஜீவனாக நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் சூரியன் என்பதாக மாறி இருக்கிறது. சூரிய சந்திரர்கள் ஒன்றாக சேரும் போதுதான் ஆற்றல் பிறக்கும். இந்த மார்க்கம் உனக்கு ஞானத்தை முழுமையாக காட்டிக் கொடுப்பதாக இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த ரகசியங்களை எல்லாம் வெளிப்படையாக நீ யாருக்கும் சொல்லாதே என்று போகருக்கு கட்டளையிடுகிறார். நமக்கு ஒரு குழப்பம் வரக்கூடும். ஆரம்ப காலத்திலே சித்தர் மக்கள் பாடல்களை நாம் வாசித்துக் கொண்டிருந்த போது சிலர் நமக்கு எழுதிய மின்னஞ்சல்களிலே சித்தர்கள் பாடல்களை வெளிப்படையாக நீங்கள் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், இதனால் உங்களுக்கு சித்தர்களின் சாபமும் கோபமும் வந்து சேரும் என்றெல்லாம் மிரட்டல் விடுக்கப்பட்டது. சித்தர்கள் எதற்காக இதை யாருக்கும் சொல்லாதே என்று சொல்லிவிட்டு நூல்களாக வைத்திருக்க வேண்டும்? சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் புத்தக வடிவிலே நமது கரங்களிலே தவழ்கின்றன. அச்சு கோர்க்கப்பட்டு புத்தக வடிவத்திலே வந்தான பிறகு அதை வாங்கி படிக்கின்ற எவருக்கும் அவர்கள் சொல்லி இருந்த கருத்துக்கள் தெளிவாக தெரிந்துவிடும். அப்படி இருக்கும்போது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இதை யாருக்கும் சொல்லாதே என்று சொல்லுவதன் காரணம் என்ன? மனிதர்களின் சுபாவத்தை பற்றி சித்தர்களுக்கு நன்றாக தெரியும். சாதாரணமாக ஒரு விடயத்தை சொன்னால் அதை சுவாரஸ்யம் இல்லாமல் கேட்பார்கள். அதுவே ரகசியம், பரம ரகசியம் என்று பூடகமாக சொன்னால் ஆர்வமாக கேட்பார்கள். இதைத்தான் சித்தர்கள் கையாண்டிருக்கிறார்கள்.
உண்மையிலேயே மனிதர்களை பொறுத்தவரையிலும் எதை செய்யாதே என்று சொல்லுகிறார்களோ அதைத்தான் செய்ய தூண்டும். எதை செய் என்று சொல்லுகிறார்களோ அதிலே ஆர்வம் காட்ட மாட்டார்கள். மனிதர்களின் இந்த வக்கரமான மனப்போக்கை நன்கு அறிந்திருந்த காரணத்தால் சித்தர்கள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இதை யாருக்கும் சொல்லாதே, ரகசியமாக வைத்துக்கொள் என்று சொல்லுகிறார்கள். ரகசியமாக வைத்துக்கொள் என்று சொன்னால் ஓஹோ இது நல்ல விடயம் என்று நாலு பேருக்கு சொல்லிவிட்டுத்தான் தூங்கும் வழக்கம் நமக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் சொல்லாதே என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். காகபுஜண்ட மகரிஷி என்னுடைய நூலை எல்லோருக்கும் சொல், சொல்லாதே என்று நான் தடை விதிக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்த கருத்துக்களையும் பார்த்திருக்கிறோம். இங்கே உண்மையான உன்னத கருத்துக்கள் எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும் என்கிற நோக்கத்திலேதான் பாடல்களாக தொகுத்து நமக்கு சித்தர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். யாருக்கு சொல்லக்கூடாது என்றால் உண்மை, நேர்மை, சத்தியம் இவற்றை கடைபிடிக்காத மனம் போன போக்கிலே வாழ்ந்திருந்து தான் கற்றுக்கொண்டவற்றையெல்லாம் காசாக்கும் முயற்சியிலே இருக்கக்கூடிய கயவர்களுக்கு இதை காட்டிக் கொடுக்க கூடாது என்று பொருள் கொள்ள வேண்டும். நல்லவர்களுக்கு, யோக்கியர்களுக்கு இந்த ஞானத்தை காட்டிக் கொடுப்பதிலே எந்த விதமான தவறும் இல்லை என்பது சித்தர்களுடைய கருத்தாக இருக்கிறது. மதி கதிரிலே அடங்கினால் சோதி என்பது கிளம்பும். இந்த சோதி எப்படி இருக்கும்? கண்களுக்கு தெரியக்கூடிய சோதியாக இருக்காது, அது ஆற்றலாக மாத்திரம் இருக்கும். யோக சாதனம் பழகக்கூடியவர்கள் தாங்கள் இருக்கின்ற அறையிலே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொண்டுதான் யோக பழக்கத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணம் என்ன? விளக்கிலே இருந்து வெளிச்சம் வருகிறது. அந்த வெளிச்சத்திலே இருந்து ஒரு மெல்லிய வெப்பம் வெளியே வருகிறது. அகல் விளக்கு எரியும் போது அதிலே இருந்து வெளிப்படக்கூடிய மிக மிக நுணுக்கமான நுண்ணியமான அந்த வெப்பம் என்னவாக இருக்கிறதோ அதே போன்ற அளவிலேதான் சந்திரகலை சூரியகலை சிரத்திலே ஒடுங்கும் போது வெப்பம் ஏற்படுகிறது. அகல் விளக்கு எரியும் போது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வெப்பமும் சந்திரகலை சூரியகலை சுழுமுனையிலே சேர்ந்த போது ஏற்பட்ட வெப்பமும் சற்றேறக்குறைய ஒரே விதமாகவே இருக்கும். அகல் விளக்கை ஏற்றி வைத்து யோக பயிற்சியை செய்யும் போது உள்ளிலே உருவாகிய சந்திரகலை சூரியகலையின் சேர்க்கையின் காரணமாக உருவாகிய அந்த ஜோதியின் வெப்பம் ஒருவேளை சற்று குறைவாக இருந்தாலும் கூட ஏற்றி வைத்த அகல் விளக்கிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய வெப்பம் அதன் குறைபாட்டை ஈடுகட்டிவிடும். இதுதான் பரம ரகசியம். நீங்கள் இதை பார்க்கும்போது லேசாக இருப்பதாக தோன்றும். ஆனால் உண்மையிலேயே இது கடினமான பயிற்சி. பார்ப்பதற்கு கனமாக இல்லை, லேசாக இருக்கும் என்று தோன்றும்.
ஆனால் உண்மையில் இது லேசான முறை அல்ல. பக்தி கொண்டு சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக பாய்ச்ச வேண்டும். பக்தி என்கிற வார்த்தையை இங்கே ஏன் சொல்ல வேண்டும்? இது ஞானம் சார்ந்த விடயமாயிற்று. இதிலே பக்தி என்கிற வார்த்தை ஏன் வருகிறது? பக்தி என்பது தாசமார்க்கத்தின் அடிப்படை, ஆண்டான் அடிமையின் அடிப்படை. இறைவனை தலைவனாகவும் தன்னை தொண்டனாகவும் கொண்டு பயபக்தியோடு அவனிடத்திலே சரணாகதி செய்து கொள்ளக்கூடிய நிலை. சுழுமுனை மத்தியத்திலே பக்தியோடு பயத்தோடு மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக சந்திரகலை சூரியகலையை இணைத்து பழக வேண்டும் என்று சொல்லுவதற்காகத்தான் இந்த வார்த்தைகள் இங்கே பயன்படுத்தப்பட்டன. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்களின் பாடல்களிலே சாதாரணமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தைக்கு கூட ஒரு கோடி பொருள் விளக்கங்களை பேச முடியும். மதி கதிரில் அடங்கும் போது ஒரு சோதி உருவாகும். அந்த சோதி பார்ப்பதற்கு லேசாக இருக்கும், கனமில்லாமல் இருப்பதைப் போல தோன்றும். ஆனாலும் கூட அது லேசானது அல்ல. அதுதான் ஆற்றல், அதுதான் பிரபஞ்சத்தின் சக்தி, அதுதான் பராபரத்தின் ஆற்றல். இதை அனுபவத்திலேதான் உணர்ந்து கொள்ள முடியும் என்று காலாங்கிநாதர் இங்கே போகருக்கு சொல்லுகிறார். போகருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே இந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.